மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை தொடரில் இருக்கின்றோம். கடந்த பதிவில் ஜெபமாலையை ஜெபிக்க சொல்லி கேட்கும் மாதா அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். எந்தெந்த இடத்துல அந்த மாதிரி கேட்குறாங்கன்ற விவரத்தை பார்த்தோம். இந்த பதிவில் ஜெபமாலை ஜெபித்ததால் மாதாவை பார்த்த அதிசயம், அதுதான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த ஜெபமாலை தொடர் முழுசும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வேணும்னா நீங்கள் R25 R25 அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், அட்ரஸ்லாம் தேவையில்ல. அதை நீங்கள் டைப் பண்ணி 9944358435 இந்த நம்பருக்கு 99 44 35 84 35 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் விவரத்தை அனுப்புங்க. உங்களுக்கு இந்த தொடர் முழுசும் அல்ல, மரியன்னைக்கான போர் சேனலில் வர மாதாவை பற்றி எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சிருவோம். ஸோ இந்த பதிவில் ஜெபமாலை ஜெபித்ததால் மாதாவை பார்த்த அதிசயம் ஒருவர், அதான் நீங்கள் பார்க்க போகிறோம். அது யாருன்னா, போர்ச்சுக்கல் நாட்டில் மாதா 1917ஆவது ஆண்டு மே மாதம் 13லிருந்து அக்டோபர் 13 வரை மாதா தொடர்ச்சியாக காட்சி கொடுத்துட்டு வந்தாங்க. அதில் முதல் காட்சியில் நடந்தது தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது. அதை அப்படியே நான் படிக்கிறேன். அந்த இனிமையான உரையாடலை நீங்கள் பாருங்கள். மாதா மோட்சத்திலேருந்து இறங்கி வராங்க. அசின் ஹெரா அப்படின்னு ஒரு மரம், அந்த மரத்து மேலே மாதா நிற்கிறாங்க. மாதாவுடைய பாதத்துக்கு கீழே மேகம் அப்படியே ஒன்று இருக்குது, வெண்ணிற மேகம். அது மேலே மாதா நிற்கிறாங்க. கீழே மூன்று சிறுவர்கள் பார்க்குறாங்க மாதாவை. எப்படி பிரான்சிஸ், ஜசிந்தா, லூசியா அப்படின்ற மூன்று சிறுவர்கள். இது 1917 மே மாதம் 13ஆம் தேதி நடைபெற்ற முதல் காட்சி. அதுதான் இப்போ நம்ம படித்து கேட்குறேன், நம்ம சொல்கிறேன்னு நீங்கள் கேட்டுக்க. என்றுமே மறக்க முடியாத இனிய குரலில் மாதா கூறினார்கள், பயப்படாதீர்கள், உங்களுக்கு ஒரு தீமையும் செய்ய மாட்டேன். ஏன்னா மாதா மரத்து மேலே வந்து நின்றுட்டாங்க. இந்த குழந்தைங்கள்லாம் ஒரு பேரொளி அவங்கள சுற்றி இருக்குது. மிக அழகாக இருக்காங்க மாதா பார்க்குறதுக்கு. வெண்ணிற உடை அப்படியே ஜொலிக்குது. இந்த குழந்தைங்க இதுக்கு முன்னால் அந்த மாதிரி பார்த்தது இல்லைன்றாலும் இந்த குழந்தைங்க கொஞ்சம் அச்சம் நடுக்கத்தோடு இருக்குது. அப்போ மாதா முதல் வேலையை என்ன செய்கிறாங்கன்னா, அந்த குழந்தைகளை ஆற்றுப்படுத்துகிறார்கள். ஆஹா, மாதாவுடைய வேலை பாருங்கள், இதுதான் மாதா. எங்கே துன்பம் இருக்குதோ அவங்களுக்கு முதல் வேலையை ஆறுதலை கொடுத்துருவாங்க. இந்த குழந்தைங்க சின்ன குழந்தைங்க பயப்படும் அப்படின்னு நினச்சி, அவங்களுக்கு தெரியும் இல்லையா, கடவுளின் தாய் இல்லையா, தெரியும். அந்த குழந்தைங்களுடைய மனசை புரிஞ்சு என்ன பண்ணுறாங்க, பயப்படாதீங்க பயப்படாதீங்க, பயப்பட தேவையில்லை அப்படின்றாங்க.
உடனே குழந்தைகள் திடமடைந்தார்கள். அந்த பெண்ணிடம் சில கேள்விகள் கேட்கும் அளவுக்கு லூசியாவுக்கு திடன் ஏற்பட்டது. நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? குழந்தை கேட்குது லூசியா. மாதா, நான் மோட்சத்திலிருந்து வருகிறேன். உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் தொடர்ச்சியாக 6 மாதங்கள் 13ஆம் தேதியில் இதே நேரம் இங்கே வர வேண்டும் என்று கேட்க வந்தேன். கேட்குறாங்க, ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க மாதா. என்னங்க இது, கடவுளுடைய தாய் அந்த சின்ன குழந்தைங்கள்ட்ட நீங்கள் உங்களால் வர முடியுமான்னு என்ன கேட்குறாங்க, என்ன வேண்டுகோள் வைக்கிறாங்க. எவ்வளோ தாழ்ச்சியுள்ள தாயாக இருக்காங்க பாருங்க மாதா. நான் என்ன விரும்புகிறேன் என்று பின்னால் கூறுவேன். 7வது ஒரு முறை இங்கு திரும்பவும் வருவேன் சொல்லிட்டு நிறுத்திட்டாங்க மாதா. உடனே லூசியா கேட்குறாங்க, நான் மோட்சத்திற்கு போவேனா? ஆம், போவாய். ஜசிந்தா அவளும் போவாள். பிரான்சிஸ் அவனும் அங்கு போவான். ஆனால் அதற்கு முன் அவன் அநேக ஜெபமாலைகள் சொல்ல வேண்டும் என்றார்கள். அப்போ ஜெபமாலைகள் சொன்னால் அவன் போவான்றது அந்த சின்ன குழந்தைக்கு விடக்கப்பட்ட வேண்டுகோள் இல்லை, நமக்கு எல்லாருக்குமே கொடுக்கப்பட்ட வேண்டுகோள் அது. யார் யார் அதிகம் ஜெபமாலை ஜெபிக்கின்றோமோ மோட்சம் போவோம். மாதா சொன்ன விஷயம் அது. அவனை அதிக ஜெபமாலை சொல்ல சொல், மோட்சத்துக்கு அவனும் போவான்றாங்க. தன் பெயர் சொல்ல கேட்டதும் பிரான்சிஸ் லூசியாவிடம், என்னால் அங்கே ஒருவரையும் பார்க்க முடியவில்லையே, ஒரு கல்லை எறி, அது ஒரு ஆள்தானா என்று பார்ப்போம் என்றான். லூசியா அதை மறுத்து ஆச்சரியத்துடன் மாதாட்ட சொல்கிறாங்க. அந்த குழந்தை, பிரான்சிஸ் உங்களை ஏன் பார்க்க முடியவில்லை என்று கேட்டாள். மாதா அதுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க, பதில் சொல்கிறாங்க. அவனை ஜெபமாலை சொல்லச் சொல், அப்போது என்னை காண்பான். இந்த வார்த்தை பிரான்சிஸுக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ போகிற இந்த என் பேரும் பிரான்சிஸ் தான், எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் சொல்லப்பட்ட, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லப்பட்ட செய்தி. ஜெபமாலை சொல்லச் சொல், அப்போது என்னை காண்பான். நிச்சயமாக இது நமக்கும் நடக்கும். ஜெபமாலை சொன்னோம்னா கண்டிப்பாக மாதா ஏதாவது ஒரு விதத்தில் மாதாவுடைய பிரசன்னத்தை நாம் உணர்வோம். எனக்கெல்லாம் அது நிறைய நடந்திருக்குது, நிறைய நடந்திருக்கு. மாதாவுடைய நேராக வரணுன்ட்டு தேவையில்லை, சில செயல்கள் மூலம் அவங்களுடைய பிரசன்னத்தை நம்ம உணர்வோம். அது அலாதியானது. அது அந்த இன்பத்தை எந்த வகையிலும் வெளிப்படுத்த முடியாது. எழுத்திலோ பேச்சிலோ அல்லது எந்த வகையிலுமே வெளிப்படுத்த முடியாது. மாதாவுடைய அந்த பிரசன்னம் தரும் இனிமை, சுகம்.
ரைட். லூசியா இதை பிரான்சிஸிடம் கூறினாள். தம்பி, நீ ஜெபமாலை சொல்லு, அப்போ தான் அவங்கள பார்க்க முடியும் அப்படின்ட்டு அந்த குழந்தை அதை பையன்ட்ட சொல்லிடுச்சு. அவன் உடனே தன் ஜெபமாலையை எடுத்து ஜெபிக்கத் தொடங்கினான். 6-7 அருள்நிறை மந்திரம் சொல்லவும் திடீரென அவனும் காட்சியை கண்டான். மாதா பார்க்க வாய்ப்பு கிடைச்சிருச்சு அவனுக்கு. ஆனால் பிரான்சிஸ் காட்சியை கண்டானே அன்றி தேவான்னை கூறிய எதையும் அவன் ஒருபோதும் கேட்கவில்லை. லூசியா பேசுவது கேட்கும், மாதா கூறியதை அவன் மற்ற இருவரிடமிருந்தே கேட்டு அறிந்து கொள்வான். இதற்கிடையில் லூசியா மேலும் சில கேள்விகள் கேட்டாள். மோட்சத்தை பற்றி பேச்சு வந்ததால் லூசியா வீட்டில் அவள் அக்காவிடம் நெசவு கற்று சமீபத்தில் இறந்து போன இரு பெண்களை பற்றி அவளுக்கு நினைவு வந்தது. எனவே அந்த பேரை சொல்லி கேட்குறாங்க இந்த பொண்ணு, அந்த குழந்தை மாதாட்ட, தஸ்னேவிஸ் மேரி மோட்சத்தில் இருக்கிறாளா? மாதா சொல்கிறாங்க, ஆம், அவள் மோட்சத்தில் இருக்கிறாள். அமேலியா, அவள் உலக முடிவு வரை உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருப்பாள். அதிர்ச்சிகரமான செய்தி இது, அதிர்ச்சிகரமான செய்தி. உலக முடிவு வரை உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருப்பாள் அப்படின்ட்டு மாதா ஒரு மிக பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நமக்கு கொடுக்குறாங்க. இதில் என்ன சொல்லுது, என்ன இதில் தெரியுது? உத்தரிக்கிற ஸ்தலம் இருப்பது மாதாவால், கடவுளுடைய தாயால் அங்கே அறிவிக்கப்படுது உலகத்துக்கு. உத்தரிக்கிற ஸ்தலம் இல்லை, நரகம் இல்லை, அதெல்லாம் ஒரு நிலைதான் அப்படின்ட்டு இப்போல்லாம் சமீப காலத்தில் ஒரு புது போதனை வந்து நம்மளை கெடுத்திட்டு இருக்குது. இதுக்கு மாதா அப்பயே பதில் சொல்லியிருக்காங்க 1917 உத்தரிக்கிற ஸ்தலம் இருக்குது அப்படின்றத இந்த செய்தி மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அமெலியாவுக்கு வயது 18 முதல் 20க்குள் இருக்கும் என லூசியா கூறுகிறாள். தஸ்னேவிஸ் மேரிக்கு வயது 16. மீண்டும் நம் அன்னை பேசினார்கள். கடவுளை நோகச் செய்யும் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் பாவிகள் மனம் திரும்பும்படி மன்றாட்டாகவும் அவர் உங்களுக்கு அனுப்ப விரும்பும் எல்லா துன்பங்களையும் அவருக்கு ஒப்புக் கொடுக்க நீங்கள் விரும்புகிறீர்களா அப்படின்னு கேட்குறாங்க மாதா அந்த பிள்ளைங்கள்ட்ட. ஆம், விரும்புகிறோம் என்று மூவர் சார்பிலும் லூசியா பதிலளித்தாள். இப்படி இந்த காட்சி போகுது. இது அருமையான ஒரு செய்தி உங்களுக்கு. நீங்கள் எல்லாரும் இந்த மாதிரி புஸ்தகத்தெல்லாம் படிக்கணும். ஃபாத்திமா காட்சிகள் அப்படின்ட்டு இந்த புத்தகம் மாதாவுடைய செய்தியை முழுமையாக தாங்கியிருக்குது. ஃபாத்திமாவில் என்ன நடந்ததுன்ட்டு. இந்த புஸ்தகம் வேணும்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இது கிடைக்கக்கூடிய மாதா அப்போஸ்தலர் சபை தூத்துக்குடி அவங்களுடைய phone number, landline number, GPay நம்பர்லாம் இதில் இருக்குது. நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. ஜிபேயில் பணம் போட்டு விடுங்க. இந்த செய்தி, முதல் செய்தி மாதா சொன்னது, பிரான்சிஸை அதிகம் ஜெபமாலை ஜெபிக்க சொல், நான் தெரிவேன். ஒன்று, பிரான்சிஸை அதிகம் ஜெபமாலை ஜெபிக்க சொல், அவனும் மோட்சம் போவான் அப்படின்ற ரெண்டு செய்தியை மாதா கொடுக்குறாங்க. மூணாவது செய்தி, உத்தரிக்கிற ஸ்தலம் இருக்கிறது அப்படின்ட்டு. அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். ஜெபமாலையை ஜெபித்தால் கண்டிப்பாக நாம் மோட்சம் போவோம் அப்படின்ட்டு மாதா சொல்லியிருக்காங்க. இது புனிதர்களோ அல்லது வேற யாராச்சும் மனிதர்களோ அல்லது நானோ சொல்லியிருந்தால் நம்ம கேட்க தேவையே இல்லை. கடவுளின் தாய் நமக்கு உலகத்துக்கு கொடுத்த மிகப்பெரிய அருமையான பரிசு இந்த ஜபமாலை. இந்த ஜபமாலையை பிடிச்சோம்னா மோட்சத்துக்கு நம்ம போயிடலாம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து ஜெபமாலை பக்தியை பரப்புகின்ற தூதராக இருக்க உங்களை கேட்கின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.